ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் என்ற இந்த காணொலியின் மூலம் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. இந்த நாள் முருகப்பெருமானின் அருளால் இனிய நல்ல பொழுதாக அமையட்டும். 4/8/2025 திங்கட்கிழமையான இன்று ஆடி மாதம் 19ஆம் நாள், விஸ்வவாசு என்கிற தமிழ் வருடம், வளர்பிறை தசமி. வருடம் ஆரம்பித்து 216 நாட்கள் ஆகின்றது. 149 நாட்கள் கையிலே இருக்கிறது. இன்றைய நாளிலே நட்சத்திரமானது அனுஷ நட்சத்திரம். மகாபெரிவா காஞ்சி காமகோடி பீடாதிபதி அவரோட ஜென்ம நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்திலே நமக்கு ரொம்ப நல்ல பலன்கள் உண்டு. நார்மலாகவே யோசித்து செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் நல்லது நடக்கும். அது திங்கட்கிழமை அனுஷம் வந்திருக்குது, ரொம்ப நல்ல விஷயங்கள் இன்றைக்கும் உண்டு அப்படிங்கிறது தெரியுது. இன்றைய நாளிலே nalaneram காலையில் 6:15 7:15 வரை. சாயங்கால வேளையிலே மதியம் வைத்துக்கலாம் 1:45 2:45 வரைக்கும். கௌரி nalaneram 9:15 10:15 வரை. சாயங்கால வேளை 7:30 8:30 வரை. இன்றைய காலத்தில் ராகு காலம் 7:30 மணி 9 மணி வரைக்கும். குளிகை காலம் மதியம் 1:30 மணிலேருந்து 3 மணி வரைக்கும். யமகண்டமானது 10:30 மணிலேருந்து 12 மணி வரைக்கும். இன்றைக்கு சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். கடக லக்னத்திலே சூரியன் இருக்கிறார். 2 நாழிகை இருப்பார், 18 வினாழிகள் இருப்பார். இன்றைக்கு சூரிய உதயம் 6:04 உதயமாகிறது. அனுஷ நட்சத்திரத்திலே நமக்கு சந்திர பகவான் இருந்தாலே பரணி கார்த்திகை அப்படிங்கிற இந்த 2 நட்சத்திரக்காரர்களுக்கு மேஷம் ரிஷபம் அப்படின்னு ராசிகளுக்கு சந்திராஷ்டமம் எஃபெக்ட் இருக்கும் அப்படின்னு. சகல தோஷங்களையும் நீக்கக்கூடிய ஆலயங்கள் வரிசையிலே கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய சக்கரபாணி கோவில் வழிபாடு சகல தோஷத்தையும் நீக்கும். இன்றைய நாளிலே கோச்சாரத்தின்படி நமக்கு கிரகங்கள் அமைப்பிலே கடக ராசிக்குள்ளரே சூரிய பகவான், புதன் பகவான் வக்கரத்தில், சிம்ம ராசிக்குள்ளரே கேது, செவ்வாய் கன்னியிலே, ராகு பகவான் கும்பத்திலே, சனி வக்கரத்திலே மீனம், மிதுன ராசிக்குள்ளரே குருவும் சுக்கிரனும் அமர, அனுஷ நட்சத்திரமான விசாகம் விருச்சிக ராசிக்குள்ளரே இன்றைக்கு சந்திர பகவான் இருக்க இந்த நாளை நம்ம துவங்குகிறோம். பிரம்ம யோகம் அப்படிங்கிற யோகம், கரஜை கரணம் அப்படிங்கிற கரணம். இந்த கரஜை கரணம் அப்படின்னாலே பிள்ளையார் வழிபாடு ரொம்ப நல்லது. எவ்வளோ தூரம் பிள்ளையாரை வணங்கி இன்றைய நாளை ஆரம்பிக்கிறீர்களோ அவ்வளவு சுபிட்சத்தை கொடுக்கும் அப்படின்னு இருக்குது. அதனால் இன்றைக்கு விநாயகர் வழிபாட்டுடன் தொடங்கக்கூடிய காரியங்கள் நல்லதாக அமையும். வாருங்கள், ஒரு ஒரு ராசிக்கும் என்ன மாதிரி பலன் இருக்குன்னு பார்ப்போம். வணக்கம் மேஷராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே பரணி கார்த்திகை அப்படிங்கிற இந்த நட்சத்திரங்களுக்கு சந்திராஷ்டமம் எஃபெக்ட் இருக்கும். கொஞ்சம் மனதிலே கொஞ்சம் பேதங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. ஆனாலும் தொழிலிலே நல்ல முன்னேற்றங்களை காணக்கூடிய நாளாகவும் சில இடத்திலே சுபிட்சங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. கொஞ்சம் கவனத்துடன் இருந்து விட்டீர்களானால் போதும், நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. வெற்றிகளை முதல் நிறுத்தி நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் எப்பவுமே நல்லது தான் கொண்டு வரும். நார்மலாக கேட்பாங்க எல்லாரும், சார் பணம் பண்ணுறதுக்கு என்ன சார் வழி அப்படின்வாங்க. செலவுகளை குறைத்து கொள்வதும் பணம் பண்ணுவதற்கான வழி அப்படின்னு சொல்லுவோம். அப்படி நம்ம தேவையை குறைத்து கொண்டாலே பணம் கிடைத்துவிடும். பணம் கையில் இருப்பதற்கு ஒன் மோர் சான்ஸ் அப்படிங்கிறத மனதில் கொள்ள வேண்டிய நாளாக இந்த நாளை எடுத்துக்கொள்ளுங்கள். இன்றைய நாளிலே திங்கட்கிழமை அப்படிங்கிறதுனாலே சிவபெருமானை வழிபடுவது ரொம்ப நல்லது. 3, 9 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவது ரொம்ப அடிஷ்னல் சிறப்பை கொடுக்கும். இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாக அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் ராசியின் இரண்டாம் இடமான மிதுன ராசிக்குள்ளர குரு 2 பேரும் உட்கார்ந்துருக்கிறாங்க. 2 குருவும் உங்களுக்கு பைசா கொடுப்பதற்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தி விட்டார். மூன்றாம் இடத்திலே நமக்கு ஸ்ட்ராங்காக முயற்சி வெற்றி ஸ்தானத்துக்கு ஆட்சி அதிகாரத்தை கொண்ட சூரிய பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு லாபத்தை பெற்றுத் தருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் மட்டும். ஏன்னா கொஞ்சம் சந்திராஷ்டமோட எஃபெக்ட் இருக்கும். அதனால் அவங்க மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துட்டால் போதும். நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். மருத்துவ செலவும் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகிட்டுருக்கும். கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. நன்மைகள் பல உண்டு, வெற்றிகளை தரக்கூடிய நாள் அப்படின்னு வைத்துக்கொள்ளலாம். கொஞ்சம் கவனம், பரிவு, இதை ரெண்டும் வச்சுக்கணும்.
எல்லார் மேலேயும் அன்பை வைத்து விடுவது அப்படிங்கிறத வச்சுக்காம கொஞ்சம் ஜாக்கிரதையாக பாத்திரம் அறிந்து அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி யோசித்து பார்த்து செய்வது நல்லது. அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியை தருவதாக இருக்கும். சில ஆக்கங்கபூர்வமான விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கி செய்யக்கூடிய நாளாக இருக்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக செய்வது நல்லது. 93 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இன்றைய நாளிலே சிவபெருமானை வழிபட்டு செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு சக்ஸஸாக அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்குள்ளரே குரு சுக்கிரன் ரெண்டு பேரும் அமர்ந்திருப்பது சில விஷயத்திலே மனதிலே குழப்பத்திலே ஏற்படுத்தும். மனதிலே மட்டுமில்லை குடும்பத்திலேயும் சில கவலைகள் எல்லாம் உண்டாகக்கூடிய சூழ்நிலையும் உண்டு. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்னா ஆமாம் இருக்கணும். ஆனால் நீங்கள் கொடுத்த பணம் வருவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை, அதனால் மகிழ்ச்சி வருவதற்கான சூழ்நிலை சந்திரன் அமைத்து கொடுத்து விடுவார். வழக்குகள் உங்கள் பக்கம் சாதகமாக தீர்ப்பு ஆவதற்கும் சிலருக்கு எதிரிகள் உங்களை விட்டு விலகுவதற்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் கொஞ்சம் சந்தோஷமான சூழ்நிலையை இன்றைக்கி நீங்கள் ரீபோர்ட் பண்ணலாம். தொழிலிலே கொஞ்சம் முனைப்பாக இருந்தீங்கன்னா போதும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணக்கூடிய சூழ்நிலையெல்லாம் அழகாக ஹேண்டில் பண்ணுங்கள். அவசரமாக எந்த காரியத்தையும் ஆஃப் பேக்டாக முடிச்சிடாதீங்க அப்படிங்கிறதும் ஒரு காஷனாக மைண்டில் வச்சுக்கோங்க. இன்றைய நாளிலே நல்ல ஒரு இணக்கமான ஒரு கணவன் மனைவி உறவு இருக்கும். பொருளாதாரத்தில் சில மேம்பாடுகள் காணப்படும். குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ்லாம் இருக்குது. படிப்பு விஷயத்தில் கொஞ்சம் கவனம், கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணிங்கன்னா போதும், அவங்க நல்லா படிச்சிருவாங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது அவங்களுடைய உடைமைகள்லாம் காணா போகாமல் இருக்கான்னு கொஞ்சம் செக் பண்ணிக்கிறது நல்லது. கொடுத்த சாப்பாடை கரெக்டாக சாப்பிட்ருக்காங்களான்னு பார்த்துக்கிடுங்க. உறக்கங்கள் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிடுங்க. 2 1 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இன்றைய நாளிலே மாரியம்மனை வழிபடுவதும் உங்கள் வாழ்க்கையிலே சுபிட்சத்தை கொடுக்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கடகராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்குள்ளர் சூரிய பகவான் அமர்ந்திருப்பதனாலே மனத்துக்குள்ளே நிறைய குழப்பங்கள். உங்கள் ராசியின் நாதனான சந்திர பகவான் இன்றைக்கு 5ஆம் இடம் அப்படிங்கிற இந்த விருச்சிக ராசிக்குள்ளே இருக்கிறாரு. அப்போது ராசியினுடைய தன்மையிலே பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் தடையை ஏற்படுத்துவார்னு தெரியுது. தேவையில்லாத குழப்பங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறதுனாலே கொஞ்சம் யோசித்து யோசித்து காரியங்களை செய்யுங்க. அவசர அவசரமாக செஞ்ச காரியங்கள் பதறின காரியம் சிதறிவிடும் அப்படிங்கிறது மனதில் கொள்ளுங்கள். 2ஆம் இடத்திலே கேது இருப்பதனாலே சில விஷயங்களிலே குடும்பத்திலே மருத்துவ செலவுகளை கொடுப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஆனால் பண வரவுக்கு கஷ்டம் இல்லை அப்படின்னே எடுத்துக்கலாம். செவ்வாயின் தன்மையிலே பணம் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. சுக்கிரன் 11க்குரியவன் தான் இருந்தாலும் லாபத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையிலே இல்லை அப்படிங்கிறதும் சுகத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருப்பதனாலும் சுகம் உண்டாகும்.
குழந்தைகள் விஷயத்திலே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறதும் வைத்துக்கொள்ள வேண்டும். இன்றைய நாளிலே மனதிலே போராட்டங்கள் நிறைய இருக்கக்கூடிய சூழ்நிலையும் உண்டாகக்கூடியதுனால கொஞ்சம் மனசை ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு இன்றைக்கி ஹேண்டில் பண்ணுங்கள். 2, 5 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்றைய நாளிலே முருகப்பெருமானை வணங்கி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் வெற்றியை தரும். வாழ்க வளத்துடன். சிம்மராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்குள்ளர கேது அமர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலை புத்தி தடுமாறக்கூடிய சூழ்நிலையை கொண்டு வருவார். இரண்டாம் இடமான கன்னிராசிக்குள்ளர செவ்வாய் அமர்ந்திருப்பது குடும்பத்திலே சில வியாதிகளையும் உடம்பிலே மருத்துவ செலவுகளையும் குழந்தைகளிலே குதூகலமில்லாத தன்மைகளையும் ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை. உங்கள் ராசியிலிருந்து 4ஆம் இடத்திலே சந்திர பகவான் உள்ள நுழையிறதும் அதை ரீகன்ஃபார்ம் பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் மருத்துவ தொடர்பான செலவுகள் உண்டாவதற்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தக்கூடிய நாளாக இருக்கிறது. அதற்கேற்ற செலவுக்கேற்ற வரவு வந்துடுமா? வந்துடும், கவலைப்பட வேண்டாம். அதற்கான விஷயத்தை குரு பார்த்துக்கிறார். அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆனாலும் சில விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். முக்கியமாக தொழிலிலே அவசர அவசரமாக கூடிய வேலைகள், நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளை எல்லாத்தையுமே அடுத்தவங்ககிட்ட கொடுத்துட்டு அவன் பார்த்துப்பான் இவன் பார்த்துப்பான்னு சொல்லக்கூடிய ஜவாப்புகள் இதெல்லாம் தகராறை கொண்டு முடித்துவிடும். கொஞ்சம் பக்தி ஸ்ரத்தைன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி முயற்சியோடு பக்தி ஸ்ரத்தையோடு இருந்தீர்களானால் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. இல்லைன்னா தேவையற்ற பிரச்சனைகளை நீங்களே கையை விட்ட மாதிரி ஆகிடும். 2, 3 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்வதும் இன்றைய நாளிலே பிரச்சனை இல்லாமல் இருக்க வேண்டுமென்றால் சிவனின் வழிபாடும் மிக முக்கியமாக அமைகிறது. சிவ வழிபாடு பிரச்சனையிலிருந்து நீக்கிவிடும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கன்னிராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களுக்கு நல்லதொரு வரவேற்பு உண்டாகும். புத்தியை கொஞ்சம் சரியாக வச்சுக்கிட்டா போதும். Clear mind set makes you success. இதுதான் பேசிக் ஐடியா இன்றைக்கி. அதை கரெக்டாக வச்சுக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி சக்ஸஸ் ஸ்டோரி உங்கள் பின்னாடி தான் இருக்குது. யாரெல்லாம் பணக்காரனாக ஆகலாம் அப்படின்னா செலவுகளை யார் குறைத்து கொள்கிறாரோ அவர்களெல்லாம் பணக்காரன். ஏற்கனவே உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச ரூல் தான் இது. அதனால் அந்த ரூலை அப்ளை பண்ண போகிறீங்க. அதனால் உங்களுக்கு வருமானத்திலே கொஞ்சம் வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்றைக்கு குரு பகவான் அமர்ந்து உங்களுக்கு ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை பார்ப்பதனால் பண வரவை ஏற்படுத்துவார். தொழிலிலே சில மாற்றங்கள் வந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைய புதிய சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்கிறது. தேவையில்லாமல் அடுத்த ஒன்று விஷயத்துலலாம் நுழைஞ்சி அவங்கள மத்தியஸ்தம் பண்ணுறேன்னு மட்டும் போயிடாதீங்க. அதெல்லாம் அடி வாங்கிறதுக்கு நிறைய சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் அந்த விஷயத்தில்.
லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கடகராசிக்குள்ளார சூரிய பகவான் இருக்கிறதுனால சந்தோஷத்தை பெருக்கி தரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறதும், 1, 6 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இன்றைய நாளிலே நீங்கள் வழிபடுவது லக்ஷ்மி தேவி வழிபடுவது உங்கள் வாழ்க்கையிலே பல விதத்திலும் நல்ல பலனை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் துளாராசி அன்பர்களே, உங்கள் ராசியினுடைய 12ஆம் இடமான கன்னிராசிக்குள்ளர செவ்வாய் உட்கார்ந்துருக்கிறாரு. அதனால் தேவையற்ற வியாதிகளும் செலவுகளும் வருவதற்கான வாய்ப்புகள், மருத்துவ தொடர்பான செலவுகள் நிறைய இருக்கும் அப்படிங்கிறது இண்டிகேட் பண்ணுறது. 11வது இடமான லாபஸ்தானத்துக்குள்ளே கேது அமர்ந்திருப்பதனாலே லாபத்தை பெற்றுத் தருவதற்கான சூழ்நிலையை விநாயகப் பெருமானின் அருளால் கிடைக்கப் போகிறது. உங்கள் வாழ்க்கையிலே நிறைய விஷயங்களிலே நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களெல்லாம் செய்யாமல் போனீங்க, ஆனால் இப்போ செய்ய வேண்டிய காரியங்கள்லாம் கரெக்டாக செஞ்சிட்ருக்கிறீங்க அப்படிங்கும்போது உங்களுடைய முதன்மை அப்படிங்கிற ப்ரையாரிட்டி வரும். அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நிறைய கொடுக்கக்கூடியது, பதவி உயர்வு கொடுக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் சூரிய பகவான் அமைத்து கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறதும், உங்கள் ராசியின் 2ஆம் இடத்திலே அமரக்கூடியதான சந்திர பகவான் சில விஷயத்தில் செலவுகளை கொடுத்தாலும் உங்களுக்கான ரெகக்னேஷனை கொடுத்துருவார் அப்படிங்கிறது தெரியறது. அதனால் கரெக்டாக இன்றைக்கி ஹேண்டில் பண்ணால் நீங்கள் பதவி உயர்வை பெற்றுக்கொள்ளலாம். குடும்பத்திலே சில விஷயத்தில் குழப்பமில்லாமல் இருக்கக்கூடிய நாளாகும் இந்த நாள் இருக்கிறதுனால கொஞ்சம் புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான யோசனைகள், அதற்கான விஷயங்கள் எல்லாம் மெட்டீரியலைஸ் ஆகும். அதெல்லாம் ஆவணியில் நல்ல ஒரு சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் இருக்குது. அதுக்கான ட்ரெஸ் எடுக்கிறது போகிற விஷயங்களெல்லாம் இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ணுறதும், 6, 7 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இன்றைய நாளிலே நீங்கள் வணங்க வேண்டியது நரசிம்ம பெருமானை வணங்கி செய்யக்கூடிய காரியங்களும் உங்கள் வாழ்க்கையிலே நலங்களும் வளங்களும் பெற்றுத்தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே, உங்கள் ராசியின் லாபஸ்தானத்துக்குள்ளே இருக்கக்கூடிய செவ்வாய் உங்கள் ராசிநாதனை அமர்ந்திருப்பதனாலே ராசிக்கு வெற்றியை பெற்றுத் தருகிறார். உங்கள் ராசியினுடைய 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்துக்குள்ளே கேது அமர்ந்திருக்கிறதுனாலே சில விஷயங்களிலே தொழிலிலே அவசர அவசரமாக பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாம் லாபத்தை கொடுக்காமல் விரயத்தை கொடுத்துவிடும். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். 9ஆம் இடமான குடும்பம், பாரம்பரியம், சொத்து விஷயங்கள் எல்லாம் நிறைய இருக்கும். டிஸ்கஷன்ஸ்லாம் உங்களுக்கு இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் தேவையற்ற மனப்பதட்டத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையாக இருப்பதனாலே கொஞ்சம் அந்த விஷயங்களை எச்சரிக்கையாக ஹேண்டில் பண்ணுங்கள். 8ஆம் இடம் அஷ்டமத்தில் குரு அமர்ந்திருக்கிறார் அப்படிங்கிறதும், அவர் தன்னுடைய பார்வையாலே உங்கள் ராசியின் 12ஆம் இடத்தை பார்க்கிறார் அப்படிங்கிறதும், 2ஆம் இடத்தை பார்க்கிறார் அப்படிங்கிறதும் கொஞ்சம் கணக்கில் வச்சுக்கணும். அப்போது உங்களுக்கு வெளிநாட்டு விஷயமான தொடர்புகளிலே சில விஷயங்களில் லாபமும் கிடைக்கும், நஷ்டமும் கிடைக்கும் அப்படிங்கிறதும் தெரிகிறது. அதனால் வர்த்தகத்திலே சில காரணிகளை நீங்கள் யோசித்து செய்யக்கூடிய விஷயமாக இருந்தீங்கன்னா பெட்டராக இருக்கும். எல்லாத்தையும் எடுத்தவங்க ஒருத்தவங்க செஞ்சீங்கன்னா சில இடத்துல பிரச்சனைகள் மாட்டிக்கும். அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க.
உங்கள் ராசியினுடைய 5ஆம் இடம் அப்படிங்கிறது சனி பகவான் சுற்றிட்டு இருக்கிற சூழ்நிலையை காட்டுறது. அதனால் அந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய சூழ்நிலை, வக்கரகதியில் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருப்பதனாலே வக்கரத்தின் நிவர்த்தி ஆகிற வரைக்கும் கொஞ்சம் குழந்தைகளுடைய விஷயத்தில் எச்சரிக்கையாக இருங்க. அவங்களுடைய வாழ்க்கையில் நல்ல நெறிமுறைகளை கொண்டு வாருங்கள். 3, 6 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள். ஆஞ்சநேய சுவாமியை வழிபடுங்கள். நல்லதே நடக்கும், நல்லது நடக்கட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே. இன்றைய நாளிலே உங்கள் ராசியினுடைய 12ஆம் இடத்திலே சந்திர பகவான் இருப்பது விரயத்தை கொடுப்பதாக அமைகிறது. அதனால் செலவுகள் ஜாஸ்தி இருக்கும். கட்டுக்கடங்காத செலவுகளாக இருக்குமானா செலவுகளை குறைக்கும் போது அதுவே வரவாக மாறிவிடும். அதனால் கொஞ்சம் தேவையற்ற செலவுகள், தேவையான செலவுகள்னு கொஞ்சம் சின்ன லிஸ்ட்டு போட்டு வச்சுக்கிடுங்க. தேவையற்ற செலவுகளை அவசியம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா உங்களுடைய ராசிநாதனான குரு பார்த்துக்கிறதுனால குடும்பத்தில் கொஞ்சம் குழப்பம் இல்லாமல் இருக்குது. ஆனாலும் தேவையில்லாத மனசில் சோர்வுகளை வருவதற்கு சுக்கிரன் அமர்ந்திருப்பதனால வருவதற்கு சூழ்நிலைகள் இருக்குது. 8ஆம் இடமான சிம்மராசி சிம்மத்துக்குரியவனான சூரிய பகவான் கடகத்தில் அமர்ந்திருக்கிறார். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் தேவையில்லாமல் உடல் உபாதைகள், முதுகு வலி போன்றவை வருவதற்கான வாய்ப்புகள்லாம் கொஞ்சம் இருக்கிறதுனால அலைச்சல் கொஞ்சம் இருக்கும், சோர்வு கொஞ்சம் இருக்கும்ன்றது தெரிகிறது. கொஞ்சம் இந்த விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிடுங்க. ராசியின் 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் பணத்தை கொடுப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துகிறார். முயற்சியின் மூலம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. உங்களுக்கு லாபத்தை பெற்றுத் தருவதற்கான சூழ்நிலை நல்லா பிரைட்டாக இருக்கிறதுனால லாபம் மல்டிஃபோல்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு. 4ஆம் இடம் அப்படிங்கிறது சனி பகவானுடைய வக்கரகதியின் சூழ்நிலை மீன ராசிக்குள்ளே இருக்குது. அதனால் நீங்கள் கொஞ்சம் ரிலேஷன்ஸ் கூட பேசும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. 2, 6 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்றைய நாளிலே விநாயகப் பெருமானின் வழிபாடு முக்கியமானது. விநாயகரை வழிபட்டு செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு நல்லதை கொடுக்கும். நல்லதை நடக்கட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மகர ராசி அன்பர்களே. எதையும் கவனமாக ஆர்வத்துடன் செய்யும்போது நன்மைகளும் வெற்றிகளும் உங்களை வந்து சேரும். பக்தியுடன் செய்யக்கூடிய முயற்சிகள் வெற்றியை கொடுப்பதாக அமையும். கனிவுடனும் பரிவுடனும் செய்யக்கூடிய விஷயங்கள், கவனத்துடனும் செய்யக்கூடிய விஷயங்கள் ஆக்கத்தையும் யோகத்தையும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு பெற்றுத்தரும் அப்படிங்கிற ஒரு நல்ல செய்தி இன்று உண்டு. இன்றைய நாளிலே வெற்றி என்ற விருச்சிக ராசிக்குள்ளரே சந்திர பகவான் அமர்ந்திருக்கிறார். அதனால் உங்களுக்கு காரியங்களிலே நல்ல வெற்றிகளை கொடுக்கக்கூடிய யோகமான நாளாக அமைகிறது. 6ஆம் இடமான மறைவு ஸ்தானமாக இருந்தாலும் உங்களுக்கு அங்கே இருக்கிற குரு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை பார்ப்பதனாலே பண வரவுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் தைரியமாக எந்த வேலையும் இறங்கி செய்யலாம். நல்ல வேலை லாபத்தை கொடுப்பதாக அமைகிறது. செவ்வாய் 9ஆம் இடத்திலே அமர்ந்து இருந்தாலும் சில காரியங்கள் நிதானமாக நடப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் உங்கள் ராசிநாதனான சனி பகவானால் நேரடியாக பார்க்கப்படுவதனாலே லாபங்களை பெற்றுத்தருவதற்கான வாய்ப்புகள் பிரைட்டாக தான் இருக்குது. ஒரு ப்ராப்ளம் இல்லை. 2, 3 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்வதும் வெங்கடேச பெருமாளை வணங்குவதும் நல்லதொரு பலனை கொடுக்கும். வணக்கம் கும்பராசி அன்பர்களே. உங்கள் ராசிக்குள்ளே இருக்கிற ராகுவை குரு பார்த்து கொண்டிருக்கிற சூழ்நிலையிலும் உங்கள் ராசியினுடைய இரண்டாம் இடத்தை செவ்வாய் பார்த்து கொண்டிருக்கிற சூழ்நிலையிலே பண வரவுக்கான எல்லா விதமான எண்ணங்களும் உங்களுக்கு உண்டாகும். தொழில் ஸ்தானத்துக்குள்ளே இன்றைக்கு சந்திர பகவான் இருப்பதனாலே தொழிலிலே நல்ல முன்னேற்றம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது மூலியமாக சந்தோஷத்தை பெருக்குவதற்கான வாடிக்கையாளர்கள் வந்து சேர்வார்கள். அதனால் புதிய நுணுக்கங்கள், வியாபார அனுகூலங்கள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய நாளாக அமைகிறது. நன்மைகளும் வெற்றியும் வருவதற்கான இண்டிகேஷன் நல்லா தெரியுது. முயற்சி திருவினையாக்கும் என்ற முயற்சியை மட்டும் கரெக்டாக கைவிடாமல் பண்ணுங்க. கொஞ்சம் கவனத்தோடு செய்யும்போது ஆக்கங்கள் அனைத்தும் உங்களுக்கு யோகங்களை பெற்றுத்தருவதாக இன்றைக்கு அமையும். நல்லதொரு வஸ்திர லாபம்னு சொல்லக்கூடிய ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் சுப நிகழ்வுகளுக்கான பேச்சுவார்த்தைகளும் நடப்பதற்கான சூழ்நிலையும் இருப்பதனாலே குடும்பத்திலே சில முக்கியமான நிகழ்வுகளை அழகாக நீங்கள் தெரிவுபடுத்தி செய்யலாம். அதனால் இன்றைக்கி நல்லதாக அமையக்கூடிய நாள். 3, 7 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இன்றைய நாளிலே திருவேற்காடு கருமாரியம்மனை மனதால் நினைந்து செய்யக்கூடிய காரியங்களும் உங்களுக்கு வெற்றியை தரும். வணக்கம் மீனராசி அன்பர்களே. உங்கள் ராசிக்குள்ளர சனி பகவான் வக்கரகதியிலே சென்று கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலை. நார்மலாக சனி பகவான் வக்கரகதி அப்படின்னா புக்தி தடுமாற்றத்தில் இருந்தது கொஞ்சம் தெளிவான புத்தியை பெற்றுக் கொடுவீர்கள். தொழில் அப்படிங்கிற விஷயத்துக்கு சந்திர பகவான் தொடர்ந்து உள்ள நுழைய போகிறார். இன்றைக்கி கொஞ்சம் காரியங்கள்லாம் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நடக்கும்போது தப்பு நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் கவனத்தை செலுத்தி கொண்டு செய்தீர்களால் நல்லது நடக்கும். நாலாம் இடமான மிதுன ராசிக்குள்ளரே குருவும் சுக்கிரனும் சேர்ந்த அமைப்பினாலே சின்ன சின்ன விஷயங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஃப்ரிக்ஷன் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. வார்த்தைகள் பேசும்போது கொஞ்சம் கனிந்து பேசுவது நல்லது. நான் நீனு ஒரு ஈகோ வச்சுட்டு பேசினா நிறைய பிரச்சனைகள் உண்டாகும். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஐந்தாம் இடத்திலே சூரியன் அமர்ந்திருப்பது கடகராசிக்குள்ளே அமர்ந்திருக்கிறாரு. தேவையில்லாமல் குழந்தைகள் விஷயத்திலெல்லாம் நீங்கள் இன்ட்ரூ பண்ணி அவங்கள ரொம்ப போலீசிங் பண்ணுறதுனால அவங்க சிக் ஃபீல் வந்துடும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அவங்களுக்கு ஏற்கனவே கொஞ்சம் உடம்பு முடியாமல் தான் இருப்பாங்க. நீங்கள் போட்டு அடிஷ்னலாக பேர்டன் கொடுத்துறாதீங்க.
கேது பகவான் 6ஆம் இடத்துல இருப்பதனால் லக்ஷ்மி கடாட்சமான விஷயங்களெல்லாம் நல்லது நடக்கும் போது பண வரவுகளெல்லாம் உண்டாகும். அதனால் இன்றைக்கி காலையிலேருந்து பிள்ளையார் வழிபட்டுட்டே போங்க. அழகாக ஒரு ஒரு விஷயமும் நல்லதே நடக்க போகிறது. செவ்வாய் உங்களுடைய 7ஆம் இடத்துலேருந்து கன்னிராசியிலேருந்து நேராக பார்க்கிறார் உங்கள் ராசியை. அதனால் தைரியம் எப்படி இருந்தாலும் வரும். ஆனாலும் தேவையற்ற மாதிரி அடுத்தவங்க பற்றின காசிப்ஸ்லாம் நிறைய வரும். அதனால் அடுத்தவங்க பற்றி எதனா யோசனைனா கொஞ்சம் அதெல்லாம் ஓரம் வச்சுருங்க, வேண்டாம் அப்படின்னு சொல்லி வச்சுருங்க. 3, 4 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள். இன்றைய நாளிலே ஆஞ்சநேய பகவானை வழிபடுவதும் பிள்ளையாரை வழிபடுவதும் ரொம்ப நல்லதொரு பலனை தரும். வாழ்க வளத்துடன்.